என்னக்கா செஞ்சுட்டு இருக்கிற? வெளியில கூட வரல, இங்க என்ன செஞ்சுட்டு இருக்கிறீங்க? நீ ஒருத்தி நேத்து இருந்து இக்கல் வந்துட்டே இருக்குது. நானும் எவ்வளோ தண்ணி குடிச்சா நிற்கவே மாட்டேங்குது. இதுதான் மேட்ரா? இதுக்கு ஒரு வழி சொல்லட்டுமாக்கா நான்? இந்த கம்முன்ட்டு போயிரு, நானே கடுப்புல இருக்கிறேன், சும்மா என்னை பேஜாராக்காத. அக்கா பேஜாரெல்லாம் ஆக்கலக்கா, நான் சொல்றது கேளுக்கோ, சொல்லி தொலை. அக்கா ரெண்டு கையும் தலை மேலே தூக்கி வைக்க சொல்கிறேன். என்னது ரெண்டு கையும் தூக்கி தலை மேலே வைக்கணுமா? தெரிஞ்சுதான் பேசுறியா? என்ன பண்ணிட்டு இருக்கிற சொல்லு. தலை மேலே தூக்கி கையை வச்சுட்டேன், இக்கல் நிக்கலையே.
மீ என்ன மம்மி செஞ்சுக்கிற? பக்கத்து இருக்கிற ஆண்டி வச்சுக்கிட்டு என்ன மேஜிக் செஞ்சுக்கிற?
விக்கல் வந்துட்டே இருக்குதுன்னு ஒவ்வொரு ஐடியா கொடுத்தா தலை மேலே கையை தூக்கி வச்சா இக்கல் நின்னுருன்னா உன்ன நிக்கல.
ஓ சோக்கா உன்கிட்ட பேஜாராயிட்டு இருக்குது மம்மி எனக்கு. இப்போ நான் ஒரு ஐடியா கொடுக்குற பாரு மம்மி, உனக்கு விக்கல் நின்னுரும்.
என்ன ஐடியா?
மீ இப்போ விக்கல் நின்னுச்சா? அதுக்கு தான் மம்மி ஸ்டார் ட்ரீட்மெண்ட் கொடுக்கணும். நீ புரிஞ்சுக்கிறதுல சும்மா பேஜாராயிட்டு இருக்கிற மம்மி. இப்போ எப்படி இருக்கு மம்மி?
விக்கல் சரியா போச்சு. ஆனா ஒன்று மட்டும் சொல்றேன், அடி உதவுற மாதிரி அண்ணன் தம்பி கூட உதக்க மாட்டாங்கன்றது இப்போ சரியா போச்சு. ஏ சும்மா சீன் போட்டு கிடக்காத, எந்திரிச்சு போடி. எனக்கு தேவைதாங்க, எங்கே காணுமேன்ட்டு வெளியே வந்து இப்படிதான் எனக்கு பேச்சு வேணுமாக்கா?